இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 21, இறை வார்த்தைகள் 1 முதல் 19 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடருக்கு திபேரிய கடல் அருகே மீண்டும் தோன்றினார். அவர் தோன்றியது இவ்வாறு: சீமோன் பேதுரு, திதிம் எனப்படும் தோமா, கலிலேயாவில் உள்ள கானாவைச் சேர்ந்த நத்தனியேல், செபதேயுவின் மக்கள் ஆகியோரோடு இயேசுவின் சீடர்களுள் வேறு இருவரும் கூடியிருந்தனர். அப்போது சீமோன் பேதுரு அவர்களிடம், நான் மீன்பிடிக்கப் போகிறேன் என்றார். அவர்கள், நாங்களும் உம்மோடு வருகிறோம் என்று கூறி போய் படகில் ஏறினார்கள். அன்று இரவு அவர்களுக்கு மீன் ஒன்றும் கிடைக்கவில்லை. ஏற்கனவே விடியற்காலை ஆகியிருந்தது. இயேசு கரையில் நின்றார். ஆனால் அவர் இயேசு என்று சீடர்கள் அறிந்து கொள்ளவில்லை. இயேசு அவர்களிடம், பிள்ளைகளே, மீன் ஒன்றும் படவில்லையா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், இல்லை என்றார்கள். அவர், படகின் வலப்பக்கத்தில் வலை வீசுங்கள், மீன் கிடைக்கும் என்று அவர்களிடம் கூறினார். அவர்களும் அவ்வாறே வீசினார்கள். மீன்கள் மிகுதியாய் அகப்பட்டதால் அவர்களால் வலையை இழுக்க முடியவில்லை. இயேசுவின் அன்பு சீடர் அதை கண்டு பேதுருவிடம், அங்கு நிற்பவர் ஆண்டவர்தாம் என்றார். அதை கேட்டவுடன் தம் ஆடையை களைந்திருந்த சீமோன் பேதுரு ஆடையை இடுப்பில் கட்டிக்கொண்டு கடலில் குதித்தார். மற்ற சீடர்கள் மீன்களுடன் வலையை இழுத்து கொண்டு படகிலேயே வந்தார்கள். அவர்கள் கரையிலிருந்து வெகு தொலையில் இல்லை, ஏறக்குறைய 100 மீட்டர் தொலையில்தான் இருந்தார்கள். படகை விட்டு இறங்கியவுடன் கரியினால் தீ மூட்டப்பட்டிருப்பதையும் அதன் மீது மீன் வைத்திருப்பதையும் அவர்கள் கண்டார்கள். அங்கு அப்பமும் இருந்தது. இயேசு அவர்களிடம், நீங்கள் இப்போது பிடித்தவற்றில் சில மீன்களை கொண்டு வாருங்கள் என்றார். சீமோன் பேதுரு படகில் ஏறி வலையை கரைக்கு இழுத்தார். வலை நிறைய பெரிய மீன்கள் இருந்தன. அவற்றின் எண்ணிக்கை 153. இத்தனை மீன்கள் இருந்தும் வலை கிழியவில்லை. இயேசு அவர்களிடம், உணவருந்த வாருங்கள் என்றார். சீடர்களுள் எவரும் நீர் யார் என்று இயேசுவிடம் கேட்க துணியவில்லை. ஏனெனில் அவர் ஆண்டவர்தாம் என்று அவர்கள் அறிந்து கொண்டார்கள். இயேசு அவர்கள் அருகில் வந்து அப்பத்தை எடுத்து அவர்களிடம் கொடுத்தார். மீனையும் அவ்வாறே கொடுத்தார். இவ்வாறு இயேசு இறந்து உயிருடன் எழுப்பப்பட்ட பின்பு தம் சீடருக்கு இப்போது மூன்றாம் முறையாக தோன்றினார். அவர்கள் உணவருந்திய பின் இயேசு சீமோன் பேதுருவிடம், யோவானின் மகன் சீமோனே, நீ இவர்களை விட மிகுதியாக என் மீது அன்பு செலுத்துகிறாயா என்று கேட்டார். அவர் இயேசுவிடம், ஆமாண்டவரே, எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என உமக்கு தெரியுமே என்றார். இயேசு அவரிடம், என் ஆட்டுக்குட்டிகளை பேணி வளர் என்றார். இரண்டாம் முறையாக இயேசு அவரிடம், யோவானின் மகன் சீமோனே, நீ என் மீது அன்பு செலுத்துகிறாயா என்று கேட்டார். அவர் இயேசுவிடம், ஆமாண்டவரே, எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என உமக்கு தெரியுமே என்றார். இயேசு அவரிடம், என் ஆடுகளை மேய் என்றார். மூன்றாம் முறையாக இயேசு அவரிடம், யோவானின் மகன் சீமோனே, உனக்கு என்னிடம் அன்பு உண்டா என்று கேட்டார். உனக்கு என்னிடம் அன்பு உண்டா என்று இயேசு மூன்றாம் முறை கேட்டதால் பேதுரு துயருற்று அவரிடம், ஆண்டவரே, உமக்கு எல்லாம் தெரியுமே, எனக்கு உம்மீது அன்பு உண்டு என்பது நீர் அறியாத ஒன்றா என்றார். இயேசு அவரிடம், என் ஆடுகளை பேணி வளர். நீ இளைஞனாக இருந்தபோது நீயே இடையை கட்டிக்கொண்டு உனக்கு விருப்பமான இடத்தில் நடமாடி வந்தாய். உனக்கு முதிர்ந்த வயது ஆகும்போது நீ கைகளை விரித்து கொடுப்பாய். வேறொருவர் உன்னை கட்டி உனக்கு விருப்பமில்லாத இடத்திற்கு கூட்டிச் செல்வார் என உறுதியாக உனக்கு சொல்கிறேன் என்றார். பேதுரு எவ்வாறு இறந்து கடவுளை மாட்சிப்படுத்தப் போகிறார் என்பதை குறிப்பிட்டே அவர் இவ்வாறு சொன்னார். இதை சொன்ன பின் பேதுருவிடம், என்னை பின்தொடர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். பாஸ்கா காலத்தினுடைய மூன்றாம் ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களை மூன்றாம் முறையாக சந்திக்கிறார். அப்படி மூன்றாம் முறையாக சந்திக்கிற பொழுது பேதுருவிடத்திலே, என்னிடத்தில் உனக்கு அன்பு உண்டா என்று மூன்று முறை பேதுருவிடத்திலே கேள்வி கேட்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த பேதுருவை ஆண்டவர் தேர்ந்தெடுத்தார், திருத்தூதராக சிறப்பாக அழைத்தார். இன்னுமாக எல்லா முக்கியமான நிகழ்வுகளின் பொழுதும், குறிப்பாக தாபோர் மலையிலே ஆண்டவர் இயேசு உருமாறிய பொழுது, இப்படி முக்கியமான இடங்களிலெல்லாம் இந்த பேதுருவை அழைத்து சென்றார். விண்ணரசின் திறவுகோலை உன்னிடத்தில் கொடுப்பேன் என்று சொல்லி திருச்சபையினுடைய அதிகாரத்தை இந்த பேதுருவிடத்திலே ஒப்படைத்தார். ஆனால் இந்த பேதுரு என்ன செய்கிறார்? இயேசுடைய இறப்புக்கு பின்பாக தன்னுடைய பழைய வேலையை செய்வதற்காக தன்னுடைய மீன்பிடி தொழிலுக்கே சென்று விடுகிறார். இயேசுவின் மீது அளவு கடந்த அன்பும் நம்பிக்கையும் ஒருவேளை இந்த பேதுரு கொண்டிருப்பார் என்று சொன்னால் அவர் நிச்சயமாக தன்னுடைய பழைய வேலையை தேடி சென்றிருக்க மாட்டார். ஆனால் இயேசுவின் மீது உறுதியான நம்பிக்கை இல்லை. எனவேதான் அவர் சோர்ந்து போய்விட்டார். ஆண்டவர் இறந்து விட்டார், இயேசு இப்பொழுது இல்லை என்று சோர்ந்து போய்விட்டார். எனவேதான் தன்னுடைய பழைய வேலைக்கு செல்கிறார். அவர் செல்வதோடு மட்டுமல்லாமல் அவரோடு இருந்த சீடர்களையும் அழைத்து கொண்டு போகிறார். இயேசுடைய பணி வாழ்க்கையிலே இது ஒரு தோல்வி போன்றே தெரிகிறது. சிலுவை பாடுகளின் பொழுது இந்த சீடர்களெல்லாம் அவரை விட்டு ஓடி போய்விட்டார்கள். இப்பொழுது உயிர்த்தெழுந்த பின்பும் ஏற்கனவே 2 முறை காட்சி கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட நிலையிலும் மீன்பிடி தொழிலுக்கு தங்களுடைய பழைய வேலைக்கு சென்று விடுகிறார்கள். இந்த சூழ்நிலையில்தான் உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து 3வது முறையாக காட்சி கொடுக்கிறார். இன்னுமாக இயேசுடைய அந்த உயிர்ப்பு காட்சி ஒருவேளை அது ஒரு ஆவியாக இருக்குமோ என்ற ஒரு கருத்தியல் சீடர்கள் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் இருந்தன. எனவேதான் நான் ஆவி அல்ல, நான் உங்களைப் போல உணவு உண்ணக்கூடியவன் என்பதை வெளிப்படுத்தும் விதமாக இயேசு கிறிஸ்து உணவு உட்கொள்ளுகிறார், மீனை உட்கொள்ளுகிறார். நான் ஆவி அல்ல, என்னை போல உங்களைப் போல எனக்கும் உடல் பசி எல்லாம் இருக்கின்றது என்று சொல்லி வெளிப்படுத்தும் விதமாக இயேசு கிறிஸ்து அங்கே மீனை உட்கொள்ளுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்படியாக சோர்ந்திருக்கக்கூடிய சீடர்களை மீண்டும் மீண்டுமாக சந்தித்து உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திடப்படுத்துகிறார், அவர்களை உற்சாகப்படுத்துகிறார், அவர்களை விட்டு விலகிச் செல்லாமல் இருக்கிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் நம் ஆண்டவரை விட்டு விலகிச் சென்றாலும் கூட அவர் நம்மை தேடி வந்து கொண்டே இருக்கிறார். அவருடைய அன்பு நம்மை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அவர் ஒரு பொழுதும் நம்மை கைவிடுவதில்லை. அவர் ஒரு பொழுதும் நம்மை விட்டு விலகிச் செல்வதில்லை. மாறாக நம்மோடு இருந்து நம்மை ஆசிர்வதிக்க ஆவலாய் இருக்கிறார். நம்மை தேடி வந்திருக்கிறார். நம்ம ஒவ்வொருவரையும் பார்த்து பிள்ளைகளே என்று பாசத்தோடு அழைக்கக்கூடியவராய் இருக்கின்றார். ஏதோ இரவு முழுவதும் மீன்பிடிக்க சென்றும் அவர்களுக்கு ஒன்றும் அகப்படாத நிலையிலே இயேசுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி வலையை வீசுகிற பொழுது அந்த பிள்ளைகளுக்கு அங்கே மீன் ஏராளமாய் கிடைத்தன. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ எவ்வளவு உழைத்தும் பயனில்லை, எவ்வளவு உழைத்தும் கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வர முடியவில்லை, எவ்வளவு உழைத்தும் நம்மால் நினைத்த நன்மையான காரியங்களை செய்ய முடியவில்லை என்று சொல்லி நாம் சோர்ந்து போயிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுவதுபடி செய்யுங்கள். அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அவருடைய குரலுக்கு செவி கொடுங்கள். உங்களுடைய திட்டத்தை நீங்கள் ஞானத்தோடு செய்திருந்தாலும் கூட ஆண்டவருடைய திருவுளம் என்ன என்று சொல்லி ஜெபித்து ஒரு காரியத்தை தொடங்குங்கள். ஆண்டவர் உங்களோடு பேசுவார். அந்த குரலுக்கு நீங்கள் செவி கொடுத்து செய்கிற பொழுது ஏராளமான மீன்களை பிடித்த இந்த சீடர்களைப் போல ஏராளமான அருளை, ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே என் அன்பிற்குரியவர்களே, எந்த ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பாக ஆண்டவரே இதை நான் எப்படி செய்ய வேண்டும் என்று எனக்கு கற்றுத்தாரும், தூய ஆவியானவரே எனக்கு சொல்லித்தாரும், நான் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நிச்சயமாக உங்களுக்கு நன்மையான காரியங்களை சொல்லிக் கொடுப்பார். அவர் சொல்வதுபடி வலையை வீசுங்கள், உங்களுக்கு ஏராளமான அருளும் ஆசீர்வாதமும் கிடைக்கும். அதே போல பேதுருவிடத்திலே என் ஆடுகளை பேணி வளர் என்று சொன்னாரே. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, திருமுழுக்கு பெற்றிருக்கக்கூடிய நாம் ஒவ்வொருவருமே நம்மோடு இருக்கக்கூடியவர்களை பேணி வளர்ப்பதற்காக, வழிநடத்துவதற்காக சிறப்பாக அழைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலையிலே நாம் நம்மையே முழுமையாக அர்ப்பணிப்போம். நம்முடைய மந்தைக்காக நல்ல ஆயனாக நம்மையே அர்ப்பணிப்போம். பேதுரு எப்படி தன்னுடைய மந்தைக்காக, திருச்சபைக்காக உயிரையே கொடுக்கும் அளவிற்காக வேலை செய்தாரோ, தன்னை அர்ப்பணித்தாரோ, அதுபோல நாமும் நம்மோடு இருப்பவர்களுக்காக நம்மை முழுமையாய் அர்ப்பணிப்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. எங்கள் மத்தியிலே வளமையோடு உயிர்த்தெழுந்து வந்திருக்கும் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நம்பிக்கையோடு உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, நாங்கள் உம்மை அன்பு செய்கிறோம், உம்மீது அன்பு கொண்டிருக்கிறோம், உம்மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. நீர் எங்களிடம் ஒப்படைத்திருக்கக்கூடிய மந்தையை வழிநடத்தக்கூடிய ஞானத்தை, அறிவை, புத்தி கூர்மையை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீரே அவர்களை தொட்டு ஆசீர்வதித்து குணப்படுத்துவீராக. எந்த நோய் நொடிகளும் விபத்துகளும் தீய சக்தியின் ஆதிக்கமும் எங்களை நெருங்காதபடியாக அரணும் கோட்டையுமாக இருந்து ஆண்டவரே நீர் எங்களை பாதுகாத்து வழிநடத்துவீராக. இதோ இந்த நாளிலும் கூட இயேசு ஆண்டவரே, நாங்களும் எங்களுடைய பழைய பாவ நிலைகளில் வீழ்ந்து கிடக்கிறோம். இதோ இந்த தவறுகளிலிருந்து நாங்கள் மீண்டு வர உம்முடைய ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்வாராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய, காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, மேற்படிப்பிற்காய் தங்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் இதோ இந்த கோடை காலத்திலே நல்ல பயிற்சிகளை பெற்று அவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெற்று என்னாலும் உமக்கு உகந்த பிள்ளைகளாய் இருக்கும்படியாய் ஆசீர்வதிப்பீராக.
இதோ இந்த நாளிலும் உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அந்த ஆன்மாக்களை நீரே உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே சேர்த்து கொள்வீராக. நாங்கள் மனதில் நினைத்திருக்கிற எல்லா நன்மையான காரியங்களும் உம்முடைய திருவுளத்தின்படி எங்களுக்கு கைகூடுவதாக. வெளிநாடு செல்ல முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆண்டவரே நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் திருமண தடைகள் நீங்க வேண்டும். குழந்தை செல்வம் பெறுவதற்கு எதிராய் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்க வேண்டும். உம்முடைய பிள்ளைகள் உமக்கு உகந்தவர்களாய் மகிழ்ச்சியோடு சமாதானத்தோடு இருக்கும்படியாய் ஆசீர்வதிப்பீராக. எங்கள் ஜெபம் கேட்டு எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே நம்பிக்கையோடு இந்த ஜெப வேளையிலே இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய கண்ணீரையும் துயரத்தையும் மகிழ்ச்சியாய் நீர் மாற்றி கொடுப்பீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.